ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்து நானூற்று பதினைந்து சவுதி அரேபியாவின் புரைதா நகரத்தில் ஒரு வழக்கமான வெள்ளிக்கிழமை காலை குளிர்ந்த காற்று பனைமரங்களின் இலைகளை மென்மையாக தொட்டு வருடியது. அந்த காற்றில் பேரிச்சம்பழத்தின் மெல்லிய மணம் கலந்திருந்தது. அப்துல்லா தனது சிறிய மளிகைக் கடையை திறந்து புறாக்களுக்கு அரிசி மணிகளை தூவி அந்த நாளை வரவேற்றார். மனதில் வழக்கமான அமைதியுடன் மதியம் ஜும்ஆ தொழுகைக்காக நகரின் பெரிய மசூதிக்கு நடந்து செல்லும்போது வரவிருக்கும் புயலை குறித்து அவருக்கு எந்த அறிகுறியும் இல்லை. மசூதியின் பரந்த முற்றத்தில் அவர் வந்து சேர்ந்தபோது மக்கள் கூட்டமாக நின்றிருந்தனர். தொழுகைக்கு அழைப்பு விடுத்த பிறகு இமாம் ஒரு அறிவிப்பை வெளியிட்டார். அது ஒரு ஜனாசா தொழுகைக்கான அழைப்பு, யாரோ ஒருவரின் மறுமை பயணத்திற்கு தயாராகும் அழைப்பு. அப்துல்லாவுக்கு அது பெரிதாக ஒன்றும் தோன்றவில்லை. ஆனால் அடுத்த நொடியில் இமாம் அந்த பெயரை உச்சரித்தபோது அப்துல்லாவின் கால்களுக்கு கீழே பூமி பிளந்து விடுவது போல உணர்ந்தார். நமது சகோதரர் சவுத் பின் அஹ்மத் நேற்றிரவு மாரடைப்பால் மரணமடைந்து விட்டார். அவருக்காக ஜனாசா தொழுகை இப்போது நடைபெறவுள்ளது. சவுத் அந்த பெயர் இடிமுழக்கம் போல அப்துல்லாவின் காதுகளில் ஒலித்தது. சுற்றியிருந்த ஒலிகள் மங்கி பார்வை மறைந்தது. இது உண்மையாக இருக்கக்கூடாது என அவரது இதயம் வேண்டிக் கொண்டது. தனது ஆத்ம நண்பன், குழந்தை பருவ நண்பர், அயலில் கடை வைத்திருந்த வியாபாரி சவுத் இனி இல்லை என்ற உண்மையை அவரால் ஏற்றுக்கொள்ள முடியவில்லை. நேற்று மாலை கடையை மூடி செல்லும்போது புன்னகையுடன் கையசைத்து விடைபெற்றவர் அவர். அந்த காலத்தில் நவீன தகவல் தொடர்பு வசதிகளோ செல்போன்களோ இல்லாததால் ஒரே இரவில் எல்லாம் மாறிவிட்டது. நடுங்கும் கால்களுடன் அவர் தொழுகைக்கு நின்றார். இமாமுக்கு பின்னால் அணிவகுத்து நின்றபோது நினைவுகள் ஒரு வெள்ளமாக மனதில் பாய்ந்தன. புரைதாவின் தூசி படிந்த தெருக்களில் கைகோர்த்து நடந்த குழந்தை பருவம், ஒன்றாக பேரீச்சம்பழம் பறித்தது, ஒரே தட்டில் உணவு உண்டது, ஒரு வியாபாரத்தை கனவு கண்டது, சவுதின் புன்னகை முகம், அவரது நகைச்சுவைகள், அப்பாவியான பேச்சு எல்லாம் ஒரு திரைப்படம் போல மனதில் தோன்றியது. ஜனாசா தொழுகையின் போது அப்துல்லாவின் கண்கள் கண்ணீரால் நிரம்பி வழிந்தன. அது தனது பிரியமான நண்பருக்கு அவர் செய்யும் கடைசி விடைபெறுதலாக இருந்தது. தொழுகை முடிந்து துக்கம் நிறைந்த சூழலில் மசூதியிலிருந்து வெளியேறத் தொடங்கியபோது ஆதில் என்ற மொத்த வியாபாரி அவரை அணுகினார். ஆதிலின் முகத்திலும் துக்கம் தெரிந்தது. அஸ்ஸலாமு அலைக்கும் என்றார் ஆதில். வஅலைக்கும் அஸ்ஸலாம் என்று அப்துல்லா மெல்லிய குரலில் பதிலளித்தார். சவுதின் மறைவு கேட்டு மிகவும் துக்கமாக உள்ளது. அல்லாஹ் அவருக்கு மன்னிப்பும் கருணையும் அருளட்டும் என்று ஆதில் தொடர்ந்தார். ஒரு முக்கியமான விஷயம் உள்ளது. சவுத் எனக்கு மூன்று லட்சம் ரியால் கடனாக தர வேண்டியிருந்தது. பொருட்கள் எடுத்ததற்காக இதை அவரது பிள்ளைகளிடம் சொல்ல வேண்டும். நீங்கள் இருந்தால் அது ஒரு உதவியாக இருக்கும். உங்களுக்கும் அவருக்கும் இடையேயான பந்தம் எல்லோருக்கும் தெரியுமே. ஆதிலின் வார்த்தைகள் அப்துல்லாவின் இதயத்தில் ஒரு புதிய பாரத்தை இறக்கி வைத்தன. அந்த கடனைப் பற்றி அவருக்கு தெரியும். சவுத் பலமுறை அதை பற்றி கவலைப்படுவதை அவர் கேட்டிருந்தார். எல்லாம் சரியாகிவிடும் சவுத், அல்லாஹ் ஒரு வழி காட்டுவான் என்று அப்துல்லா ஆறுதல் சொல்வார். ஆனால் அந்த கடனை தீர்க்கும் வாய்ப்பு கிடைக்காமல் சவுத் பயணமாகிவிட்டார். கல்லறையின் இருளில் கடனின் பாரத்தால் அவர் தவிப்பதை நினைத்தபோது அப்துல்லாவின் நெஞ்சு பதறியது.
நான் வருகிறேன் ஆதில், இது எனது கடமையும் கூட என்று அவர் கூறினார். சவுதின் வீட்டை நோக்கி நடக்கும்போது ஒவ்வொரு அடியும் அவருக்கு பாரமாக தோன்றியது. நண்பரின் மரணத்திற்கு பிந்தைய வாழ்க்கை கடனின் பெயரால் கஷ்டத்தில் இருக்கக்கூடாது என்று பிரார்த்தனையுடன் அவர் அந்த வீட்டு வாசலில் நின்றார். சவுதின் வீடு துக்கத்தில் மூழ்கியிருந்தது. தந்தையின் எதிர்பாராத மறைவின் அதிர்ச்சியிலிருந்து பிள்ளைகள் இன்னும் விடுபடவில்லை. அப்துல்லாவையும் ஆதிலையும் கண்டதும் அவர்கள் எழுந்து மரியாதையுடன் வரவேற்றனர். இரங்கல் தெரிவித்த பிறகு அப்துல்லா மிகவும் கவனமாக விஷயத்தை அறிமுகப்படுத்தினார். பிள்ளைகளே, உங்கள் தந்தை மிகவும் நல்ல மனிதர். ஆனால் ஆதிலுடன் அவருக்கு ஒரு வியாபார இடபாடு இருந்தது. மூன்று லட்சம் ரியால் கடன் பாக்கி உள்ளது. அதை தீர்க்க வேண்டியது நம் அனைவரின் கடமையாகும். சவுதின் மூத்த மகன் காலித் சந்தேகத்துடன் நெற்றியை சுருக்கினார். அப்துல்லா மாமா, அப்பா யாரிடமும் கடன் வாங்கும் பழக்கம் எங்களுக்கு தெரியாது. ஒருவேளை அவர் அதை தீர்த்திருக்கலாம். நீங்கள் தவறாக புரிந்து கொண்டிருக்கலாம். ஆதில் குறுக்கிட்டார். இல்லை மகனே, அந்த பணம் எனக்கு கிடைக்கவில்லை. எங்கள் இடப்பாடுகள் பரஸ்பர நம்பிக்கையில் இருந்தவை. எல்லாவற்றிற்கும் ஆவணங்கள் இருக்க வேண்டிய அவசியமில்லை. ஆவணங்கள் இல்லாமல் இவ்வளவு பெரிய தொகையை எப்படி தர முடியும் என்று இளைய மகன் கேட்டான். அப்பாவின் பணத்தை பலரும் பயன்படுத்த முயற்சிக்கலாம். எங்களுக்கு உறுதியில்லாத ஒரு விஷயத்திற்கு பணம் தர முடியாது. எங்கள் பரம்பரை சொத்தில் குறைவு ஏற்படுத்த முடியாது. அவர்களின் வார்த்தைகள் அப்துல்லாவை உதவியற்றவராக ஆக்கின. நவீன உலகின் சட்டங்கள் அவரை பரிகாசிப்பது போல உணர்ந்தார். வார்த்தைக்கும் நம்பிக்கைக்கும் மதிப்பு இல்லாத உலகம். சவுதின் பிள்ளைகளை குறை சொல்ல முடியாது. அவர்கள் தங்கள் எதிர்காலத்தைப் பற்றி சிந்திக்கிறார்கள். ஆனால் கல்லறையில் விசாரிக்கப்படும் தனது நண்பரை நினைத்து அப்துல்லாவின் இதயம் எரிந்தது. பலவற்றை சொல்லி அவர்களை நம்ப வைக்க முயன்றார். ஆனால் ஆவணங்கள் இல்லாமல் ஒரு ரியால் கூட தரமாட்டோம் என்ற நிலைப்பாட்டில் அவர்கள் உறுதியாக நின்றனர். நிராசையுடன் அங்கிருந்து வெளியேறும்போது அப்துல்லாவின் மனம் ஒரு புயல் போல கொந்தளித்தது. அன்று இரவு அவரால் தூங்க முடியவில்லை. கண்களை மூடும்போது சவுதின் புன்னகை முகம் மனதில் தோன்றியது. அப்துல்லா, நீதானே என் நண்பன்? என்னை இந்த சிக்கலிலிருந்து காப்பாற்று என்று சவுத் மௌனமாக கேட்பது போல உணர்ந்தார். கல்லறையின் தனிமையில் கடனின் பாரத்துடன் வாழும் நண்பரை நினைத்து அவருக்கு பைத்தியம் பிடிப்பது போல தோன்றியது. அவரது அமைதியின்மையைக் கண்டு மனைவி ஃபாத்திமா காரணம் கேட்டார். என்ன ஆயிற்று உனக்கு? இரண்டு நாட்களாக உறக்கமும் உணவும் இல்லாமல் இப்படி இருக்கிறாயே? கண்ணீருடன் அப்துல்லா எல்லாவற்றையும் மனைவியிடம் சொன்னார். அதைக் கேட்டு ஃபாத்திமாவும் அதிர்ச்சியடைந்தார். அல்லாஹ்! ஆனால் அது நமது கடன் இல்லையே, நமக்கும் பிள்ளைகள் இல்லையா? அவர்களின் எதிர்காலத்தைப் பற்றி சிந்திக்க வேண்டாமா? நமது கடையை விற்று வேறு ஒருவரின் கடனை தீர்க்க வேண்டுமா? ஃபாத்திமாவின் கேள்வி நியாயமானது. ஆனால் அப்துல்லாவின் எண்ணங்கள் வேறு தளத்தில் இருந்தன. ஃபாத்திமா, இது பணத்தின் மட்டும் பிரச்சனை இல்லை. இது என் வார்த்தை நட்பு. சவுத் என் சகோதரனாக இருந்தான். அவன் கல்லறையில் தவிக்கும்போது என்னால் எப்படி அமைதியாக உறங்க முடியும்? நமது பிள்ளைகளை அல்லாஹ் பாதுகாப்பான். ஆனால் என் நண்பருக்கு நான் செய்ய வேண்டிய கடமையை நிறைவேற்ற வேண்டும். அவரது கண்களில் தெரிந்த உறுதியைக் கண்டு ஃபாத்திமாவால் மேற்கொண்டு எதுவும் சொல்ல முடியவில்லை.
மூன்றாம் நாள் காலையில் அப்துல்லா ஒரு முடிவு எடுத்தார். தனது வாழ்வாதாரமாக இருந்த தனது வியர்வையும் கனவுகளும் பின்னிப்பிணைந்த அந்த கடையை விற்க முடிவு செய்தார். ஒவ்வொரு அலமாரியிலும் ஒவ்வொரு பாத்திரத்திலும் அவரது நினைவுகள் இருந்தன. அந்த முடிவு வேதனையானது. ஆனால் அந்த முடிவை எடுத்த நொடியில் நாட்களாக மனதை அலைக்கழித்த பாரம் இறக்கி வைத்தது போல ஒரு அமைதி அவருக்கு உண்டானது. விரைவில் கடையையும் அதிலுள்ள பொருட்களையும் விற்க ஏற்பாடு செய்தார். இதை கேள்விப்பட்டவர்கள் பரிவுடனும் ஆச்சரியத்துடனும் அவரை பார்த்தனர். நான்கரை லட்சம் ரியாலுக்கு வியாபாரம் உறுதியானது. பணம் கையில் கிடைத்த அன்று ஒரு நொடி கூட வீணாக்காமல் அப்துல்லா ஆதிலின் கடைக்கு சென்றார். மூன்று லட்சம் ரியாலை எண்ணி ஆதிலின் மேசை மீது வைக்கும்போது அப்துல்லாவின் கைகள் நடுங்கவில்லை. ஆதிலின் கண்களில் நம்ப முடியாத தன்மையும் மரியாதையும் நிரம்பியிருந்தன. அப்துல்லா, இது எப்படி? என் நண்பரின் கடன் எனது கடனும் கூட என்று அப்துல்லா அமைதியாக கூறினார். அந்த வார்த்தைகளுக்கு முன் ஆதில் ஒரு நொடி மௌனமானார். கடனை தீர்த்து கையில் மீதமிருந்த ஒரு லட்சத்து ஐம்பதாயிரம் ரியாலுடன் வீட்டிற்கு திரும்பும்போது அப்துல்லாவின் மனம் வெறுமையாக இருந்தது. பல ஆண்டுகளாக உருவாக்கிய வாழ்க்கை ஒரு நொடியில் இல்லாமல் போயிருந்தது. நாளை என்ன என்ற கேள்விக்கு பதிலில்லை. ஆனால் அந்த வெறுமையிலும் ஒரு விவரிக்க முடியாத அமைதி அவரது இதயத்தில் நிரம்பியது. தனது பிரியமான நண்பர் இப்போது கடனின் பாரமின்றி சுதந்திரமாக இருக்கிறார் என்ற எண்ணம் அவருக்கு ஆறுதல் அளித்தது. இரண்டு வாரங்கள் கடந்தன. அப்துல்லா ஒரு புதிய வேலை தேடிக்கொண்டிருந்தார். ஒரு நாள் காலையில் ஆதில் அவரை தேடி வீட்டிற்கு வந்தார். அவரது கையில் ஒரு பொதி இருந்தது. அப்துல்லா, அன்று நீ செய்ததை பார்த்து என் கண்களை நம்ப முடியவில்லை. ஒரு நண்பருக்காக தனது வாழ்க்கையை அடகு வைத்த உன்னை போன்ற ஒருவரை நான் பார்த்ததில்லை என்றார் ஆதில். சவுதின் கடனிலிருந்து இந்த ஒரு லட்சம் ரியாலை நான் விட்டுவிட்டேன். இதை நீ மீண்டும் எடுத்துக்கொள். இது உனது நேர்மைக்கும் அன்பிற்கும் என் பரிசு. அப்துல்லா மறுக்க முயன்றார். ஆனால் ஆதில் ஒப்புக்கொள்ளவில்லை. அந்த பணத்தை மீண்டும் எடுத்தபோது அல்லாஹுவின் உதவி எவ்வளவு வேகமாக வருகிறது என்று நினைத்து அவரது கண்கள் கண்ணீரால் நிரம்பின. ஆனால் அது ஒரு தொடக்கம் மட்டுமே. ஆதில் இந்த நிகழ்வை புரைதாவின் மற்ற வியாபாரிகளுடன் பகிர்ந்தார். அந்த நிஷ்கலமான நட்பின் கதை அனைவரின் இதயத்தையும் தொட்டது. அப்துல்லாவை போன்ற ஒருவர் நமது கூட்டத்தில் இருக்க வேண்டும். அவரை தளரவிடக் கூடாது என்று அவர்கள் ஒருவருக்கொருவர் பேசிக்கொண்டனர். நாட்களுக்குள் அப்துல்லாவை தேடி மற்றொரு வியாபாரி வந்தார். அவருக்கு அங்காடியில் பயன்படுத்தப்படாத இரண்டு கடை அறைகள் இருந்தன. அப்துல்லா, இந்த கடைகளை எடுத்துக்கொள். வியாபாரத்தை மீண்டும் தொடங்கு. இப்போது வாடகை தர வேண்டாம். வியாபாரம் பழையபடி ஆன பிறகு தந்தால் போதும். அந்த நம்ப முடியாத உதவியை அப்துல்லா ஏற்றுக்கொண்டார். மனைவியும் பிள்ளைகளும் சில தொழிலாளர்களும் சேர்ந்து அந்த கடையறைகளை சுத்தம் செய்து வியாபாரத்திற்கு தயாராக்கும் போது அடுத்த ஆச்சரியம் நிகழ்ந்தது. ஒரு பெரிய லாரி நிறைய பொருட்களுடன் கடையின் முன் வந்து நின்றது. அதிலிருந்து இறங்கிய இளைஞன் கூறினான், என் தந்தை அப்துல் ரஹ்மான் அனுப்பியது. இந்த பொருட்கள் எல்லாம் உனக்கு. விற்ற பிறகு பாதி விலை தந்தால் போதும். பொருட்கள் தீர்ந்தால் தெரிவி, புதியவை வரும்.
அந்த வியாபாரியை அப்துல்லாவுக்கு நேரடியாக தெரியாது. அவரது நற்குணத்தின் புகழ் பல திசைகளிலிருந்து உதவியாக வந்து சேர்ந்தது. தனது நேர்மையும் தியாகமும் அல்லாஹ் பார்க்கிறான் என்றும் அவன் தனக்காக வழிகளை திறந்து தருகிறான் என்றும் அப்துல்லா உணர்ந்தார். கண்ணீருடன் அவர் வானத்தை பார்த்து நன்றி கூறினார். அல்லாஹ்வின் அருளாலும் சமூகத்தின் ஆதரவாலும் அப்துல்லாவின் வியாபாரம் மீண்டும் செழித்தது. முன்பை விட உற்சாகமாக அவர் வேலை செய்தார். நேர்மையும் நம்பகத்தன்மையும் அவரது மிகப்பெரிய மூலதனமாக இருந்தன. தூரத்து இடங்களிலிருந்து கூட மக்கள் அவரது கடையை தேடி வந்தனர். ஆண்டுகள் வேகமாக கடந்தன. ஹிஜ்ரி ஆண்டு ஆயிரத்து நானூற்று முப்பத்தாறு. இப்போது அப்துல்லா புரைதாவின் மிகப்பெரிய வியாபாரிகளில் ஒருவராக உள்ளார். பழைய இரண்டு கடை அறைகளுக்கு பதிலாக இன்று அவருக்கு ஒரு பரந்த வியாபார வளாகம் உள்ளது. நூற்றுக்கணக்கான தொழிலாளர்கள் அங்கு வேலை செய்கிறார்கள். ஒரு ரமலான் மாதத்தில் தனது அலுவலகத்தில் அமர்ந்து அந்த ஆண்டின் சகாத் கணக்கை கணக்கிடுகையில் அவரது கணக்காளர் ஆச்சரியத்துடன் கூறினார், மாஷா அல்லாஹ், இந்த ஆண்டு நீங்கள் சகாத்தாக மட்டும் மூன்று மில்லியன் ரியால் கொடுக்க வேண்டும். அந்த வார்த்தைகளை கேட்டவுடன் அப்துல்லாவின் கண்கள் கண்ணீரால் நிறைந்தன. இருபது ஆண்டுகளுக்கு முன்பு மூன்று லட்சம் ரியால் கடனை அடைப்பதற்காக தனது எல்லாவற்றையும் விற்ற ஒரு மனிதன் இன்று அதே அல்லாஹ் அவனுக்கு அதற்கு பத்து மடங்கு சகாத் கொடுக்கும் அளவுக்கு செல்வத்தை வழங்கியிருக்கிறான். தானம் செய்வதால் செல்வம் குறையாது என்ற நபிகளாரின் வாக்கு தனது வாழ்க்கையில் எவ்வளவு உண்மையாக புலப்பட்டிருக்கிறது என்று அவன் நினைத்தான். அன்று மாலை சந்தை வழியாக நடந்து செல்லும்போது சவுதின் மூத்த மகன் காலிதை அவன் பார்த்தான். அவன் ஒரு சாதாரண மனிதனாக வாழ்ந்து கொண்டிருந்தான். அப்துல்லாவை பார்த்தவுடன் அவன் புன்னகைக்க முயன்றாலும் அந்த முகத்தில் ஒரு இழப்பின் உணர்வு நிழலாடுவதாக அப்துல்லாவுக்கு தோன்றியது. அவர்களுக்கு தந்தையின் செல்வம் கிடைத்தது. ஆனால் அந்த தந்தையின் பெயருக்கு கிடைக்க வேண்டிய பிரார்த்தனைகளும் மரியாதையும் ஒருவேளை அவர்கள் இழந்திருக்கலாம். அப்துல்லா வானத்தை பார்த்தான். தனது அன்பு நண்பன் சவுத் இப்போது சொர்க்கத்தில் மகிழ்ச்சியாக இருப்பான் என்று அவன் நம்பினான். உண்மையான நட்பு என்பது மகிழ்ச்சியான தருணங்களில் மட்டும் உடன் இருப்பது மட்டுமல்ல, மரணத்திற்கு அப்பாற்பட்டு நண்பனின் கடமைகளை ஏற்றுக்கொள்வதும் ஆகும். தூய்மையான ஒரு தியாகம் ஒருபோதும் வீணாகாது. அல்லாஹுவின் கருவூலத்திலிருந்து அவன் அதற்கு இரட்டிப்பு இரட்டிப்பாக திருப்பி அளிப்பான். அப்துல்லாவின் வாழ்க்கை அந்த உண்மைக்கு மிகப்பெரிய சான்றாக இன்றும் புரைதாவின் வரலாற்றில் நிலைத்து நிற்கிறது.